அறநெறியின் இனிய நண்பர்களே, புதன்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு பார்வை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்தை வெவ்வேறு விதமான பார்வையில் பார்க்கிறார்கள். அப்படி பார்வையை பற்றிய ஒரு பதிவை கேட்போம். திறந்த மனது என்றாலும் கூட அதில் யாருக்கும் திறந்து காட்டப்படாத பல பக்கங்கள் இருக்கும். முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை வைத்தால் தொடர்ச்சி ஆகிவிடும். பணம் சம்பாதிக்க நல்லவர் கெட்டவர் எல்லோராலும் முடியும். மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனதுள்ள மனிதர்களால் மட்டும்தான் முடியும். மகான்களைப் போல நீங்கள் வாழ வேண்டும் என்றில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். எதிர்ப்பவர்களை எதிரியாக பார்க்காதீர்கள். உங்களை ஊக்குவிக்கும் ஆயுதமாக பாருங்கள். அவர்களால் மட்டுமே உங்களை கத்தியை விட கூர்மையாக ஆக்க முடியும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.